தமிழகத்தில் ராஜராஜனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் பிரம்மாண்ட சிலை அமைக்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனின் முப்பெரும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்று ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தை வெளியிட்டார்.
माननीय प्रधानमंत्री जी को प्रस्तुत करें इस मंच पर।
மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர இந்த நாணயம் இப்பொழுது வெளியிடப்பட இருக்கின்றது.
தொடர்ந்து நிகழ்ச்சி மேடையில் பேசிய அவர், பாரதத்தின் எதிரிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் operation sindhur மூலம் பதிலடி கொடுத்ததாகவும், வளர்ச்சியடைந்த தேசத்தை உருவாக்க நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
பாரதத்தின் எதிரிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் எந்த ஒரு மறைவிடமும் பாதுகாப்பானது கிடையாது என்பதை operation sindhur வெளிச்சம் போட்டு காட்டியது. அனைவரிடத்திலும் ஆபரேஷன் சிந்தூரின் ஜெயகோஷம் அவர்கள் வாயிலே இதுவே மந்திர ஒலியாக ஒலித்துக் கொண்டிருந்தது. இதே உணர்வுதான் நாடு முழுவதிலும் இருக்கும் குடிமக்கள் மனதிலும் குரலிலும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது, பிரதிபலித்து வருகின்றது.
அன்பே சிவம் என்ற கோட்பாட்டை உலகம் முழுவதும் கடைபிடித்தால் பிரச்சனையே இருக்காது என்றும், சைவ பாரம்பரியத்தின் மையமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்தார். இளையராஜாவின் இசையாலும் ஓதுவார்களின் பாடல்களாலும் ஆனந்தமடைந்ததாகவும், சிவ முழக்கத்தை கேட்கும் போது மிகவும் பரவசமாக உள்ளதாகவும் அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். தமிழ் கலாச்சாரத்தோடு இணைந்த செங்கோலை நாடாளுமன்றத்தில் நிறுவியது பெருமை மிக்கது என்ற மோடி, அதன் மூலம் இந்தியாவின் புதிய நாடாளுமன்றத்தில் தமிழ் ஒலித்தது எனவும் பெருமைப்பட கூறினார்.
தேசத்தின் புதிய நாடாளுமன்றம் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வேளையிலே நமது சிவாதீனங்கள் புனிதர்கள் அந்த நிகழ்ச்சியின் ஆன்மீக தலைமையை ஏற்றார்கள். இதோ அவர்கள் உங்கள் மத்தியிலே இங்கே வீற்றிருக்கின்றார்கள். தமிழ் கலாச்சாரத்தோடு இணைந்த புனிதமான செங்கோல் நாடாளுமன்றத்தில் நிறுவப்பட்டது. அந்த கணங்களை நான் இன்று நினைத்து பார்த்தாலும் கூட என் நெஞ்சம் பெருமிதத்தில் பொங்குகிறது.
சோழர் ஆட்சி காலத்தில் ஜனநாயக முறையில் தேர்தல்கள் நடந்ததாக கூறிய அவர், ராஜேந்திர சோழனின் அடையாளமாக புனித கங்கை நீரை கொண்டு வந்திருப்பதாக கூறினார். rajaraja cholan, ராசேந்திர சோழன் இரு பெயர்களும் பாரதத்தின் அடையாளம் என பெருமிதம் தெரிவித்த மோடி, சோழர்களின் ஆட்சி பொற்காலமாக இருந்ததாகவும் புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி, தமிழ்நாட்டை சேர்ந்த 36 கலைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும், 2014ஆம் ஆண்டிற்கு பிறகு 600க்கும் அதிகமான கலைப்பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
வரும் காலத்தில் தமிழ்நாட்டில் ராஜராஜ சோழன், முதலாம் ராஜேந்திர சோழனுக்கு பிரம்மாண்டமான சிலை அமைக்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்தார்.
இன்று இங்கு மேலும் ஒரு உறுதிப்பாட்டை நான் மேற்கொள்கிறேன். வரவிருக்கும் காலங்களிலே நாம் தமிழ்நாட்டிலே ராஜராஜ சோழன் அவருடைய மைந்தன் மகத்தான ஆட்சியாளர் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பிரமாதமான உருவச் சிலையை நிர்மாணம் செய்வோம்.